அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ JUNAIJUMANA TAILORING வகுப்பில் பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு எலாஸ்டிக் டவுசர். எலாஸ்டிக் டவுசர் எப்படி தைக்கிறதுங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ கால் இன்ச்சி ஒரு மடக்கு மடக்கி ஒரு முக்கால் இன்ச்சி கால் ஃபஸ்ட்டு தைக்க போகிறோம். முக்கால் இன்ச்சி கால் தைச்சிட்டு அடுத்து என்னங்கிறத பார்ப்போம். இப்போது நம்ம ரெண்டு காலும் இப்போ நம்ம இந்த ஒரு பீஸும் தைச்சாச்சு, அதே மாதிரி இந்த ஒரு பீஸும் ரெண்டு பீஸும் நம்ம தைச்சாச்சு. ரெண்டு பீஸுமே நம்ம ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே வைக்கிறோம். உள்ளே வச்சு கரெக்டாக வச்சுட்டு சென்ட்ரு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். இந்த சென்ட்ரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு வளைவு ஃபஸ்ட்டு நம்ம தைக்கிறோம். அரை இன்ச்சி தைக்கிறோம். அரை இன்ச்சி தைச்சிட்டு இன்னொரு ஒரு வளைவில் நம்ம ஓப்பன் விடுறோம். அதனால் அரை இன்ச்சி தைச்சி நம்ம ஓப்பன் விடுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், முக்கால் இது மட்டும் நம்ம விடுறோம். ஓப்பனுக்கு நம்ம கொஞ்சம் சைடு விட்டு தான் சைடு தைக்கிறோம். இப்போது ரெண்டு பகுதி கால் தயார் பண்ணுறதுக்காண்டி நம்ம ரெண்டு காலையும் எடுத்து இப்படி சமமாக எடுக்கிறோம். எடுத்தோம்னா நம்ம டவுசரோட சேஃப் வந்துடும். கரெக்டாக இங்கேருந்து இங்கே பிடிச்சி கரெக்டாக சென்ட்ரு அடிக்கிறோம். ஒரு இன்ச்சி வேஸ்டேஜ் வரும். நம்ம ஒரு இன்ச்சி வேஸ்டேஜ் விட்டோம். அடுத்து ஓப்பன் அடிக்கிறோம். கால் இன்ச்சி விட்டு மறுபடியும் கால் இன்ச்சி. அதுக்குள்ளே நூல் அவுந்துக்குச்சுடா. இப்போ நம்ம நூலை மாட்டிட்டு நம்ம தைக்கிறோம்.
கரெக்டான சென்ட்ரு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு தான் மறுபடியும் நூலை அடிக்கிறோம். மிஷின் கரெக்டாக அடிக்கிறோம். ரெண்டு சென்ட்ரு கரெக்டாக வந்துருச்சான்னு பார்க்குறோம். ரெண்டு சென்ட்ரு கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், எலாஸ்டிக் போடுறதுக்கு கால் இன்ச்சி விட்டு மறுபடியும் ஒரு முக்கால் இன்ச்சி மேலே எலாஸ்டிக் போடுறதுக்கு நம்ம தைக்கிறோம். இப்போ நம்ம எலாஸ்டிக் நீங்கள் போட்டுக்கோங்கம்மா. நம்ம ஜட்டியில் பார்த்தோம்ல, அதே மாதிரி எலாஸ்டிக் போட்டு இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.